அறியப்பட்ட ஊடகவியலாளரான savukku shankar கைது பற்றி சமூக வலைதளங்களில் செய்திகள் ஏராளமாக வருகின்றன. அவர் சிறைக்குள்ளே தாக்கப்பட்டார், கையில் காயம்பட்டார் என்றெல்லாம் செய்திகள் பரப்பப்படுகின்றன. அது குறித்து ஏற்கனவே செய்தி வெளியிட்டு இருந்தோம். இப்பொழுது savukku shankar குண்டர் சட்டத்தின் கீழ் விரைவில் கைது செய்யப்படுவார், அவர் சிறையிலிருந்து வெளியே வர பல மாதங்களாகும் என்றும் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு மாத கணக்கில் சிறையில் வைக்கப்படுகிற அளவிற்கு savukku shankar தொடர் குற்றங்களில் ஈடுபட்டவரா? கொடும் குற்றத்தை செய்தவரா? திமுக அத்தகைய பழிவாங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுமா? காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு அவர் மீது அவ்வளவு வன்மமா என்றெல்லாம் இன்று கேள்விகள் எழுகின்றன. அதற்கு பதிலளிக்க அது பற்றி ஆய்ந்திட வேண்டியது அவசியம் இன்று ஏற்படுகிறது. பொதுவாக குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய எவர் மீதும் நடவடிக்கை எடுக்க IPC எனப்படும் இந்திய தண்டனை சட்டம் பிரிவுகள் பயன்படுத்தப்படுகின்றன. சில தனித்துவமான குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களை கையாள சிறப்பு சட்டங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கையில் குண்டர் சட்டம் பயன்பாடு எங்கே இருந்து வருகிறது என்று நாம் யோசித்திட வேண்டும். மக்கள் மத்தியில் குண்டர் சட்டம் என்று அழைக்கப்படக்கூடிய சட்டம் தமிழ்நாடு சட்ட எண் 14 கீழ் 214 ஆகும். இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுபவர்கள் தடுப்பு காவல் என்கின்ற அளவிற்கு ஓராண்டுக்கு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். இது மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவரால் ஆணை பிறப்பிக்கப்படும். மாநகராட்சியில் காவல் ஆணையர்களால் உத்தரவு பிறப்பிக்கப்படும். இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படக்கூடியவர்கள் கொலை, கொள்ளை, அரசு நிலத்தை அபகரித்தல், பெண்களை சுரண்டுதல், வன குற்றங்கள், இன்னும் பிற கொடிய குற்றங்களில் தொடர்ந்து ஈடுபட்டவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் மீது பல வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய சூழலில் அவர் சமூகத்திற்கு ஆபத்தானவராக கருதி ஓராண்டுக்கு தடுப்பு காவலில் வைக்கப்படுவார். இது போன்ற குற்றங்களில் தொடர்ந்து savukku shankar ஈடுபட்டு இருக்க முடியாது. இந்த குற்றங்களில் ஈடுபட்டதாக 4-5 வழக்குகள் இவர் மீது தொடரப்பட்டு இருக்க வாய்ப்பு இல்லை. எனவே நேரடியாக இவர் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சி கைது செய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதுவும் ஒரு ஊடகவியலாளரை அரசு அமைப்புகளுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வருகின்ற காரணத்தினால் குண்டர் சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைப்பது என்பது நேரிய முறையில் பார்த்தால் சாத்தியமில்லை. ஆனால் சவுக்கு சங்கரின் பேச்சுக்கள் எழுப்புகிற விமர்சனங்கள் ஒரு நேர்மையான ஊடகவியலாளராக அடையாளம் காட்டவில்லை. மாறாக இவருடைய தனி மனித விமர்சனத்தினாலும் அரசு துறைகளை குற்றம் சாட்டுவதிலும் ஆழமான உள்நோக்கம் இருப்பதாக மூத்த ஊடகவியலாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த உள்நோக்கம் என்பது தனக்கு வேண்டிய அதிகாரிகளுக்காக, தனக்கு வேண்டிய கட்சிகளுக்காக அவர் மிக தெளிவாக திட்டமிட்டு விமர்சனத்தை வைக்கிறார். அதன் மூலம் அவர் தனிப்பட்ட முறையில் லாபம் அடைகிறார். உண்மையை சொல்ல போனால் அவர் ஒரு அரசியல் புரோக்கராக, அதிகார புரோக்கராக திகழ்கிறார் என்று இடதுசாரி செயல்பாட்டாளர் மருதையன் தெளிவாக குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் இவர் ஒரு நேர்மையான ஊடகவியலாளர் என்ற நிலை அல்லது உருவாக்கப்பட்ட பிம்பம் சுக்குநூறாக உடைந்து போகிறது என்பதுதான் உண்மை. திமுக ஊழல் கட்சி என்பதில் மாற்று கருத்து எவருக்கும் இருக்க முடியாது. திமுக அமைச்சரவையில் அமைச்சர்கள் எந்த தடையும் அச்சமும் இன்றி ஊழலில் ஈடுபடுகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுக்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. எனவே தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடிய நேர்மையான தமிழன் எவனும் திமுகவை ஆதரிக்க மாட்டான். ஆனால் திமுகவின் ஆட்சியில் முதலமைச்சராக இருந்த எடப்பாடியின் ஆதரவில் தான் savukku shankar தனது சவுக்கு மீடியாவை தொடங்கி இருக்கிறார் என்பதை எவரும் மறந்துவிட முடியாது. எனவே திமுகவை ஊழல் கட்சி என்று காட்டமாக விமர்சிக்கிற savukku shankar யோக்கியன் இல்லை என்று திமுக கருதக்கூடும். காரணம், savukku shankar இன்னொரு ஊழல் கட்சியான அண்ணா திமுகவின் நிதியை பெற்று சவுக்கு மீடியாவை தொடங்கி இருக்கிறார் என்று தெளிவாக திமுகவிற்கு தெரியும். எனவே நேர்மையற்ற சவுக்கு சங்கரின் விமர்சனத்தை கடும் கோபத்தோடுதான் திமுக பார்க்கும். அதோடு காவல்துறையின் உயர் பொறுப்புகளில் இருப்பவர்களை எந்த ஆதாரமுமின்றி பொது வழியில் மிக அவலமாக பொறுக்கிகள் என்று சொல்வதை எந்த தனி மனிதனும் பொறுத்து கொள்ள மாட்டான். அதிகாரம் நிறைந்த அந்த அலுவலர்களின் கோபம் சவுக்குக்கு எதிராக நிச்சயமாக வன்மமாக மாறக்கூடும். ஆச்சரியம் என்னவெனில், ஒரு நேர்மையற்ற ஊடகவியலாளரான savukku shankar நேர்மையின் உச்சம் தொட்டவனை போல இவ்வளவு காட்டமாக தனி மனித தாக்குதலில் அரசமைப்புகளை குறை கூறுவதில் எந்த தயக்கமும் இல்லாமல் ஈடுபடுவதே ஆகும். எனவே தமிழ் தேசிய கொள்கையாளரான paarisaalan savukku shankar செய்தது ஏற்புடையது அல்ல.
இது போன்ற கடுமையான நடவடிக்கைகளை அவர் எதிர்கொள்ள வேண்டியது அவசியம்தான் என்று குறிப்பிடுகிறார். எனவே குண்டர் சட்டம் போன்ற சட்டங்களை காவல்துறை பயன்படுத்துவதற்கு சரியான ஆதாரமாக காவல்துறையில் பணிபுரியும் அலுவலர்களை பற்றிய இவருடைய விமர்சனத்தையும் பிறவற்றையும் பயன்படுத்தி கொள்ளக்கூடும். இந்த அனுமானங்களை எல்லாம் யோசித்து பார்க்கிற பொழுது savukku shankar குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுவதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு 6-7 மாதங்கள் அவர் சிறைக்குள் இருக்க வேண்டியது தவிர்க்க முடியாத ஒன்றாகவே நமக்கு தெரிகிறது. இந்த சிறைவாசத்தை சவுக்கு தானாகவே உருவாக்கி கொண்டதாக நாம் நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.